Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வாழ்க்கையில் காசு மட்டும் சக்சஸ் மட்டும் நோக்கி போகாதீங்க. 5 ஐட்டம்ஸ் இருக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு. Business லாஸ் ஆகும் போது I had a health issue. படுத்துட்டே இருப்பேன். ஒரு மாசம் ஒன்றரை மாசம் பெட்லேயே படுத்திருந்தேன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ். நாங்கள் வந்து நேஷனல் எக்ஸ்பான்ஷன் பண்ணோம். Derby became a national brand. We open stores all across the country. அப்போ Business ல நஷ்டம் ஆகும் போது என்ன பண்ண தெரில. இன்வெஸ்ட் பண்ண காசு எல்லாமே எரிஞ்சு போயிருது. ப்ளஸ் நான் என்ன நம்பி Franchise எடுத்தவங்க அவங்க உங்க காசும் போச்சு. இருந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே வித்துட்டேன். என் ஒய்ஃபோட ஜுவல்லரி வித்துட்டேன். நான் தங்குற வீடு வித்துட்டேன். நடு தெருக்கு வந்துட்டேன். வீடுக்கு வந்த உடனே ஒய்ஃப் கேட்பாங்க, என்னாச்சு அந்த மீட்டிங், சப்ளையர் வந்து பேமெண்ட் என்னாச்சு, எல்லாம் அம்மா அப்பா கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஒரு பாருக்கு போயிட்டு 2 ரவுண்ட் 3 ரவுண்ட் அடிப்போம். அந்த கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல, அது விட்டு போயிடும். உன்னை நம்பினல்ல நீ நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு you will get this whole feeling. எல்லாம் நம்ம தெரிஞ்சாதான். அதெல்லாம் தெரியறதுக்கு 3 வருஷம் 4 வருஷம் ஆயிடும். வசல போயிடும். உங்க லாஸ் ஆகி you will shut the business and go.
எனக்கு எது சூட் ஆகும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
Learn what gives you interest, what gives you happiness. வேலை பண்ணும்போது வேலை பண்றோன்னு நம்மளுக்கு தோணக்கூடாது. ஸ்லோவாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா Business செட் பண்ணி ப்ராஃபிட்ஸ் எடுத்து வந்து ஆல் the assets loss பண்ணி இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கி 1000 பேருக்கு வந்து ஒரு Entrepreneur மாற்றணும். அட்லீஸ்ட் 1 லட்சம் பேருக்கு வந்து வேலை கொடுக்கணும். அதுதான் என்னோட நோக்கம், அதுதான் என்னோட கோல், விஷன்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்க சார், இப்போ நீங்கள் 94ல் ஆரம்பிக்கிறீங்க. ஸ்லோவாக அந்த Business ஒரு டெவலப் பண்ணிருக்கும் போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். ஓகேடா, நம்ம நினச்ச ஒரு விஷயம் நடக்குது, அந்த ஒரு ஹை அண்ட் ஹை வந்துட்டே இருக்கு. So what is your biggest fall or lowest of lows நீங்கள் Business இல் சந்திச்சது?
நிறைய பார்த்துருக்கேன். Business இல் மட்டும் இல்லை, நான் வாழ்க்கையில் சொல்கிறேன். To all entrepreneurs out there, வாழ்க்கையில் காசு மட்டும், ப்ராப்பர்ட்டி மட்டும், சக்ஸஸ் மட்டும் நோக்கி போகாதீங்க. நீங்கள் ஜெயிக்கணும். ஆனால் ஜெயிக்கும் போது ஒரே விஷயத்தில் ஜெயிக்காம, என்கிட்ட எவ்வளோ வண்டி இருக்குது, எத்தனை பங்களா இருக்குது, எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி, அது மட்டும் நோக்கி போகாமல், அது வந்து 20% தான். 5 ஐட்டம்ஸ் இருக்குது வாழ்க்கையில் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த்து, உங்களோட உடம்பு எப்படி இருக்குது. ஒரு 53 வயசில் இல்லை 40 வயசுல இல்லை 30 வயசுல உனக்கு பிபி இருக்கா, சுகர் ப்ராப்ளம் இருக்கா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா? உடம்பு சரியில்லைன்னா மனசு சரியா இருக்காது. மனசு சரியில்லைன்னா உங்களை போயிட்டு ஜெயிக்க முடியாது. You need to have a healthy body. நீங்கள் கேட்டிங்களே ஜிம் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும். Please exercise. ஏன்னா இந்த சின்ன வயசுல நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலன்னா you pay the price on long term. காசு இருக்கும் போது அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு எனர்ஜி இருக்காது. இப்போ இன்வெஸ்ட் பண்ண, இந்த 20 வயசுல, 25 வயசுல, 30 வயசுல இன்வெஸ்ட் பண்ணாதான் 50 வயசுல, 60 வயசுல காசு இருக்கும் போது you'll be able to enjoy it. First is health, very very important. இல்லைன்னா நம்ம we become a nuisance value for rest of the family. நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரோக் எடுத்து இப்படி உட்காந்துருக்கு, எல்லா family members around us who have taken care of themselves have to take care of us. We become a burden on the family.
பிஸ்னஸில் நீங்கள் டெஃபினட்டாக ஜெயிக்கணும். You should do extremely well. Ordinary ட்ரீம்ஸை வைக்காதீங்க வாழ்க்கையில். நான் வந்து ஒரு பில்லியனர், மில்லியனர் இல்லை, பில்லியனர் ஆகணும். நான் வந்து 10 பங்களா வச்சிருக்கணும். நான் வந்து 1000 பேருக்கு வந்து நான் வந்து சம்பளம் கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் வச்சுருந்தீங்கன்னா, என்னையும் மீறி ஒரு விஷன் வச்சுருந்தீங்கன்னா, ஏன்னா நான் சம்பாதிக்கணும் பார்த்தீங்கன்னா it's very selfish. ஆனால் என்னால் என் டீமில் வந்து 50 பேருக்கு கார் வாங்கி கொடுக்கணும், 25 பேருக்கு வந்து நான் வீடு வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் will definitely. உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது? உங்கள் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது? சந்தோஷமாக இருக்கா? நட்பு இருக்கா? அன்பு இருக்கா? உங்கள் ஒய்ஃபோட எப்படி இருக்கீங்க? அம்மா அப்பாவோட எப்படி இருக்கீங்க? ஏன்னா no use of having all the wealth. காசு இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் வந்து ஒரு லவ் இல்லை. It becomes horrible, it becomes horrible. Divorce போகுது, இல்லைன்னா சண்டே ஆகுது, இல்லை your children, சின்ன பசங்க இருக்காங்க, 15 வயசு, 16 வயசு, அவனுக்கு ட்ரக் இஷ்யூ இருக்குது, இல்லை one of your daughter is going through depression. It doesn't make sense. சந்தோஷம் இருக்கா? பிளிஸ், ஹாப்பினஸ், அளவு மீறி சந்தோஷம். சந்தோஷம் இருந்தாலும் வாழ்க்கையில் வேற ஸ்பிரிச்சுவல் கனெக்ட். ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் ஏன்னா, ஸ்பிரிச்சுவல்னா ரிலீஜியஸ் கனெக்டே சொல்ல, ஸ்பிரிச்சுவல் உங்களுக்கு உங்களை மீறி ஒரு நம்பிக்கை இருக்கணும், ஃபேத் இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் கீழே விழும் போது that faith is what will restore you back. இது ஏன் 5 ஐட்டம் சொல்கிறேன்னா, I been hit in all 5.
Okay okay.
இந்த 30 வயசு, இந்த 30 வருஷத்தில் I work, I've seen all. ஹெல்த்லேயும் when I had a business loss, business loss ஆகும்போது I had a health issue. என்னால் வந்து ஏந்திரி ஸ்ட்ரெஸ் ஆகும்போது first thing it hits you back. படுத்துகிட்டே இருப்பேன் ஒரு மாதம், 1.5 மாதம் பெட்லேயே படுத்திருந்தேன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ், என்ன பண்ண தெரில. வீடு வித்தாச்சு, Business வித்தா, எவ்ரி திங் is Khan. நடு தெருவுக்கு வந்துட்டேன்.
மெனோ எந்த பீரியட்ல தெரிஞ்சுக்கலாமா இது?
That was in 2011-12.
ஓ.
அந்த டைமில் நாங்கள் வந்து நேஷனல் எக்ஸ்பேன்ஷன் பண்ணோம். Derby became a national brand. We open stores all across the country. அப்போ பிஸ்னஸில் நஷ்டம் ஆகும் போது என்ன பண்ண தெரில. ஐ இன்வெஸ்ட் பண்ண காசு எல்லாமே எரிஞ்சு போயிடுது. ப்ளஸ் Franchise, நான் என்ன நம்பி Franchise எடுத்துவாங்க, அவங்க காசும் போச்சு. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, என்னை நம்பி யாராவது கை கொடுத்தாங்கன்னா நான் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன். எல்லாருக்கும் அவங்க இன்வெஸ்ட் பண்ண காசை ஆனால் அது கொடுக்கறதுக்கு அப்போ வந்து இருந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே விற்றுட்டேன். என் ஒய்ஃபோட ஜுவல்லரி விற்றுட்டேன், நான் தங்குற வீடு விற்றுட்டேன், நடு தெருக்கு வந்துட்டேன். அந்த டைமில் தான் ஐ ஹேட் அ ஸ்ட்ரெஸ்னால உடம்பு போயிடுது. My complete business was out. அப்போ தான் ரிலேஷன்ஷிப் சொன்னல, the strength of the relationship, என் அம்மா அப்பா, my wife, அவங்க சந்தோஷம், அவங்க smile, it work for me. ஏன்னா பிஸ்னஸில் வந்து ஆர் எனி வாழ்க்கையில் பிரச்சனை போகிறபோது மோஸ்ட் ஆஃப் the people மூணு இடத்துல கோட்டை விட்றாங்க. One is health, ஏன்னா டென்ஷனாக இருக்கும் போது ராத்திரி தூக்கம் வராது. ராத்திரி தூக்கம் வரலன்னா கண்டினியூஸாக we are doing TV வாட்சிங், பிஞ்ச் வாட்சிங், ஃபுல் நைட் தூங்க மாட்டோம், டிவி பார்த்துட்டு இருப்போம். இல்லைன்னா will be on YouTube or something not. ராத்திரியில் வந்து ரேட் அடிப்போம், ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஸ்வீட்டு முறுக்கு எல்லாம் சாப்பிடுவோம். ஸோ குப்புன்னு வந்தோம். காலை எந்திரிச்சா அந்த மோட்டிவேஷன் வராது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. So within 1 or 2 years 60, 70 KG இருக்கிறவன் 100 கேஜி போயிடுவான். உங்களுக்கே தெரியாது, ஏன்னா ஸ்ட்ரெஸ்னால. First is we give up on health. Secondly, family time we reduce. ஏன்னா ஃபேமிலி டைம் ஏன் ரெடியூஸ் பண்ணுறோன்னா, டென்ஷனாக இருக்கும் போது, Business லாஸ் நடக்குதா இல்லை ஏதாவது பிரச்சனை இருக்கும் போது, we don't want to discuss with family. ஏன்னா ஃபேமிலி வீடுக்கு வந்த உடனே ஒய்ஃப் கேட்பாங்க, என்னாச்சு அந்த மீட்டிங், அது அவன் வந்து சப்ளையர் வந்து பேமெண்ட் என்னாச்சு, எல்லாம் அம்மா அப்பா கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் எஸ்கேப் ஆகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஒரு பாருக்கு போயிட்டு ரெண்டு ரவுண்ட் மூணு ரவுண்ட் அடிப்போம். ஏன்னா பாரில் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது நம்ம பிரச்சனை பற்றி பேச மாட்டோம். டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, நரேந்திர மோடி என்ன பண்ணுறாரு, ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, அவங்க பற்றி பேசுவோம். So it's easy escape route. ஆனால் you lose your entire relationship. ராத்திரி மப்ல வரும்போது உங்கள் சில்ட்ரன், உங்களை பசங்க வந்து உங்களை பார்க்கறதுக்கு வெக்கப்படுவாங்க. உங்களால் உங்கள் அம்மா அப்பா கிட்ட போயிட்டு இருக்க முடியாது. ஏன்னா தெரியும், today is not a day your parents want relate with your children want relate with you. அப்படியே ஒதுங்கி போயிடுங்க. ஸ்லோவாக அந்த டிஸ்டன்ஸ் வந்துடும். மூணாவது, அந்த கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல, அது விட்டு போயிடும். உன்னை நம்பினல்ல, நீ நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு you will get this whole feeling. கடவுள் நம்பிக்கை போனால் உன்னால் ஜெயிக்க முடியாது. என்னால் ஜெயிக்க முடியலன்னா கடவுள் நம்பிக்கை இருந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். We need that fall back options. இந்த மூணு கரெக்ட் பண்ணால் தான் உங்களால் ஜெயிக்க முடியும். லக்கி இந்த பிரச்சனை வரும்போது I started exercising more.
Beautiful actually.
Exercising அது வரைக்கும் நான் ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறேன்னா, I start exercising morning, gym, evening walk 2 மணி நேரம்.
Oh
I invested quality time என் அம்மா கூட, என் ஒய்ஃப் மனைவி கூட. அப்போல்லாம் we cannot go out and eat. ஒரு மேகி நானே ரெடி பண்ணிட்டு ஒரு கேண்டில் டின்னர் போட்டு we'll have a dinner together. So என்ன முடியும், how can we create the romance and keep the romance on? மூணாவது கடவுள் நம்பிக்கை. Started meditating.
okay. So how did you திரும்ப நீங்க எப்படி மேல வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது ஏன்னா நீங்க சொல்றத பார்த்தா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துட்டீங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஓகே ஒன்ஸ் இது போயிட்டா அப்ப இந்த தொழிலே நம்மளுக்கு செட் ஆகாது போல. How you bounce back?
எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, I told you about business model. நான் தப்பு பண்ணல. Business சூப்பராக இருக்குது, பிராண்ட் சூப்பராக இருக்குது, மார்க்கெட் சூப்பராக இருக்குது. ஆனால் என்னோட Business மாடலை நான் தப்பு பண்ணிட்டேன். நீங்கள் சவுத் இந்தியாவில் வேணால் ஹீரோவாக இருக்கலாம். ஏன்னா Derby was hero in South India, Tamil Nadu, Andhra, Kerala, Karnataka, super performance stores. ஆனால் overnight North India, South India, West India, East India எல்லா இடத்துலையும் போயிட்டு கடை ஓப்பன் பண்ணும்போது the market was still not ready to recognise brand. நீங்கள் என்னதான் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் சவுத்தில் இருந்தாலும் இங்கே சூப்பர் ஹிட் மூவி கொடுக்குறீங்க. அதே நீங்கள் ஹிந்தியில் மூவி கொடுக்கும்போது எத்தனை ஃப்ளாப் பண்ணி வந்தாங்க. அதே அதே கதை தான் எனக்கு. ஸோ எனக்கு புரிஞ்சுது, நான் வந்து Business மாடலில் தப்பு பண்ணிட்டேன்.
பிஸ்னஸில் தப்பு இல்லை, Business மாடல் தப்பு இருக்குது. So I brought the entire business model back to the drawing board. எங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன், எப்படி ப்ராடக்ட் சர்வீஸ் கரெக்ட் பண்ணோம், இதுக்கு மேலே எப்படி நான் என்னோட Business எடுத்து போனோம், அதெல்லாம் பண்ணி ஸ்லோலி ஒன் பை ஒன் என்ன தப்பு பண்ணும்போது ஈஸியாக 2 வருஷம் 3 வருஷத்தில் தப்பு வந்து நீங்கள் தப்பான டைரக்ஷன் போயிடலாம். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது அந்த 2 வருஷம் 3 வருஷத்தில் எதிர்பார்க்க ஆகாது. அது 2 வருஷம் 3 வருஷம் இல்லை தப்பானது வந்து it take you about 5 to 6 years to correct. It took me the same time to correct. ஸ்லோவாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா setting the thing, business set பண்ணி, ப்ராஃபிட்ஸ் எடுத்து வந்து, ஆல் the assets loss பண்ணி, இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கி ஹாப்பி.
நல்ல ஒரு Franchise ஐடியா பண்ணலாம். ஏன்னா நம்ம திரும்ப ஒரு பிராண்ட் ஆரம்பிச்சு அதில் நம்ம பெருசாக்கி ஒரு 6-7 வருஷம் 10 வருஷம் ஆகிறதுக்கு ஆல்ரெடி நல்ல ஒரு ஃபெமிலியராக இருக்க ஒரு பிராண்டோட Franchise வாங்கிட்டு அது ஈஸியாக இருக்கணும். Is it okay to start a franchise? ஆரம்பிக்கிறது ஒரு லாபகரமான ஒரு விஷயம் தானா? இல்லை ஆரம்பிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா என்னென்ன பண்ணணும்?
Franchise is a beautiful opportunity. ரெண்டு பேருக்கும், ஒரு Business மேனுக்கும் ஆப் திங் அண்ட் இன்னொரு Entrepreneur.
சரி.
இன்ஃபேக்ட் என்னோட vision itself create more franchise.
Okay okay okay.
அதான் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
நீங்கள் Franchise எடுக்கும் போது உங்கள் ரிஸ்க் கம்ப்ளீட்லி ரெடியூசஸ். ஏன் ரிஸ்க் ரெடியூஸ் பண்ணால், நான் சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணும் போது எனக்கு வந்து I have to still learn the business. For example, நீங்கள் ஐஸ்கிரீம் பார்லர் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஐஸ்கிரீம் பார்லர். எந்த மாதிரி ஐஸ்கிரீம் ரெடி பண்ணணும், எந்த ஃப்ளேவரில் ரெடி பண்ணணும், எந்த மாதிரி சுகர் லெவல் இருக்கணும், அது எங்கள் ஜெயிக்கிறதுக்கு எந்த மாதிரி நேம் போடணும், எந்த மாதிரி மெனு போடணும், எந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணணும், எல்லாம் நம்ம தெரிஞ்சாதான். அதெல்லாம் தெரியறதுக்கு 3 வருஷம் 4 வருஷம் ஆகிடும். அந்த 3 வருஷம் 4 வருஷத்தில் மாதம் மாதம் நீங்கள் லாஸ் பண்ணிவிட்டு உங்களை வசூல்ல போயிடும், உங்கள் லாஸ் ஆகி you will shut the business and go. Generally this what happens. Research என்ன காட்டுதுன்னா, இந்தியானா 90% ஆஃப் Business ஸ்டார்ட் பண்ணுறது வந்து they shut down within the first 5 years. 90% business, that's research.
Okay.
ஆனால் franchising 90% business shut.
90%.
ஆனால் ஃப்ரான்ச்சைசிங்கில் 90% சக்ஸஸ் ரேட் உண்டு.
Okay.
ஏன்னா நீங்கள் வந்து Franchise Business எடுக்கும் போது ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ் ஆன ஒரு பிராண்ட், சக்ஸஸ் ஆன ஒரு ஃபார்மில் நீங்கள் எடுக்கிறீங்க. அந்த நீங்கள் மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடி அங்கே மார்க்கெட்டில் வந்து கஸ்டமர்ஸ் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா அந்த பிராண்ட் பற்றி எல்லாருக்கும் தெரியும், கரெக்டாக? அந்த மார்க்கெட்டில் ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. செகண்ட், பிராண்ட் கிட்டேருந்து you'll get all the details. எப்படி நீங்கள் வந்து எந்த ப்ராடக்ட் விற்கணும், எப்படி நீங்கள் கடை டிசைன் பண்ணணும், என்ன அது ப்ரைஸிங் பண்ணணும். The brand will support in complete marketing. Footfall எடுத்து வரதுக்கு பிராண்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் வந்து கஸ்டமரை சேவிச்சு அவனை ஜெயிக்க வச்சா உங்களால் ஜெயிக்க முடியும். So it's a very good ways to understand the business.
Okay. Super super.
நீங்கள் ஃப்ரான்ச்சைசிங் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக you will be able to win. இன்னொன்று, உங்கள் risk level reduces drastically, complete risk level. For example, Derby franchise எடுத்துக்கோங்க. உங்கள் டர்பி ஃப்ரான்ச்சைஸில் வந்து நீங்கள் ஒரு 50 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபாய் வந்து ரீஃபண்டபிள் டெபாசிட் நீங்கள் லேண்ட்லார்ட் கொடுக்குறீங்க ரெண்ட் எடுக்கிறது, அது ரீஃபண்டபிள் தானே?
ஆமா.
ஸோ 10 லேக்ஸ் எடுத்துருங்க, பேலன்ஸ் 40 லேக்ஸ் இருக்குது. இன்னொரு 15 லேக் ருபீஸ் நீங்கள் டர்பி பிராண்டுக்கு வந்து you giving for the deposit.
Yeah.
அந்த 15 லேக் ருபீஸ் டெபாசிட் கொடுக்கறதுனால we give you stocks.
Okay.
நீங்கள் விற்க விற்க தான் பேமெண்ட் கொடுக்குறீங்க. அந்த 15 lakhs also secure. Balance ஒரு 15 லேக் ருபீஸ் இன்டீரியர்ஸ் போடுறீங்க. அந்த இன்டீரியர்ஸ் தான் உங்களோட ரிஸ்க் ஃபேக்டர்.
ஓகே.
நீங்கள் 3 வருஷம் 5 வருஷம் ரன் பண்ணீங்கன்னா அந்த இன்டீரியர்ஸ் காசு எடுத்துடலாம் நீங்கள்.
ஓகே.
அதுக்கப்புறம் everything is free.
Sir, இப்போ நீங்க சொல்றபடி பார்க்கும்போது நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க இந்த ஒரு பர்டிகுலர் துறையில. இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் எதுனா, அவங்க கரெக்டாக நான் எந்த வேலை சூஸ் பண்ணணும், நீங்க சொன்ன மாதிரி what I made up of, either எனக்கு எது சூட் ஆகும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து we need to be willing to experiment.
Okay.
நம்மளுக்கு வந்து என்ன பேஷன் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து someone may have the thing, எனக்கு வந்து பெயிண்டிங்கில் பேஷன் இருக்குது, இல்லை few people may have video game passion, இல்லை ஃபியூ பீப்புள் மே have எனக்கு வந்து பேசுறதுல பேஷன் இருக்குது, பிஆரில் பேஷன் இருக்குது. So you need to understand உங்களோட பேஷன் எங்கே இருக்குது, where is your passion. அந்த பேஷன் நோக்கி போனீங்கன்னா உங்களால் போய் ஜெயிக்க முடியும். அதை நான் நினைக்கிறேன், எனக்கு வந்து I love this type of ஒர்க்குன்னு நீங்கள் நினைக்கலாம், இந்த மாதிரி Business ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பிஸ்னஸில் 2 வருஷம் வேலை பண்ணும் போது தான், டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் போகும்போது தான் உங்களுக்கு புரியும், அடட இது இவ்வளோ மேட்டர் இருக்கா, இது நம்மளால் பண்ண முடியாது, விட்டு வந்துடலாம்.
ஓ ஓ.
ஒரு வாட்டி நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அதே லைனில் போகணுன்னு ஒரு அவசியம் இல்லை. அது அங்கே தான் தப்பு பண்ணுறோம். ஏறிட்டோம், எப்படியாவது 2 வருஷம் பண்ணிட்டோம், எனக்கு பிடிக்கல, அப்போ கூட you get stuck இல்லை. Those are the people அந்த 40 வயசு ஆகும்போது வாழ்க்கையில் ருசி இல்லாமல் அப்படியே தொங்கி போயிருப்பாங்க. தப்பு பண்ணாதீங்க. இன்னைக்கு சின்ன வயசு தானே, 24 வயசு தானே ஆச்சு. 2 வருஷம் அந்த லைனில் போனீங்க, உங்களுக்கு பிடிக்கல, லைன் மாதிரி வேற லைன் போங்க. You can always learn and grow.
Okay okay.
Learn what gives you interest, what gives you happiness. வேலை பண்ணும்போது வேலை பண்ணுறோன்னு நம்மளுக்கு தோணக்கூடாது, அவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
ஓ, இந்த சந்தோஷத்துக்கு காசை கொடுக்குறாங்களா, அப்படி இருக்கிற வேலை தான் உங்களால் வந்து லாங் டேர்மில் ஜெயிக்க முடியும்.
நீங்க எனக்கு ஒரு 2 டிப் கொடுங்க. இப்ப இருக்க காலகட்டத்தில் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த சேல்ஸ்மேன் துறையில இருக்காங்க. எப்படி டெவலப் பண்ணிக்கலாம்? நான் சொல்றது ரோட்ல சிம் கார்டு விற்கிறவங்கல இருந்து ஒரு பெரிய ஷோரூம், ஒரு கார் ஷோரூம்ல வேலை பார்க்குறவங்க வரைக்கும். So what should they develop as ஒரு சேல்ஸ்மேனா? உங்களை மாதிரி பெரிய சக்ஸஸ்ஃபுல் சேல்ஸ்மேன்ல இருந்து ஒரு ஓனர் ஆகணும்னா?
மிகப்பெரிய தப்பு என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து விற்க ட்ரை பண்ணுறோம்.
ம்.
Nobody likes a salesman. இன்னைக்கு யாராவது ஃபோன் பண்ணி சேல்ஸ்மேன் சொன்னால் ஃபோன் வைடானா சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் கார் ஷோரூமில் போகிறீங்க, போன உடனே சேல்ஸ்மேன் என்ன பண்ணுறாங்க, இதுதான் லேட்டஸ்ட் மாடல், இதில் வந்து இந்த மாதிரி ஃபீச்சர் இருக்குது, இந்த மாதிரி 0 to 100 இது இருக்குது, இதுதான் இதோட பெட்ரோல் இருக்குது.
ம்.
அவனுக்கு ஆனால் அவன் வந்தவருக்கு is not interested 0 to 100 எவ்வளோ ஃபாஸ்ட் போகுது, இல்லை ஃபியூல் எஃபிஷியன்சி. அவனுக்கு என்ன வேணும்னா, என் ஃபேமிலி ஹைவேல போகும்போது சேஃப்டி இருக்கா இல்லையா. நீங்கள் தேவையில்லாமல் இருக்கிற ஃபீச்சர்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி விற்க பார்க்குறீங்களே, அங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்பெண்ட் சம் டைம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எங்கேருந்து வரீங்க, என் பேர் விஜய், உங்கள் பேர், என்ன பார்க்குறீங்க? What is your requirement? ஃபேமிலியில் யாரெல்லாம் இருக்காங்க? ஏன் ஒரு புது கார் வாங்கணும் இந்த கார்னால? So if you're able to understand from him, பேச வச்சோன்னா கஸ்டமர் பேசுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அவன் பற்றி பேசுறது ரெடியாக இருக்காங்க, நீங்கள் பேசுறது கேட்கறதுக்கு ரெடி இல்லை.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கஸ்டமர் பேச வைங்க, அண்டர்ஸ்டாண்ட் his requirement. ஓஹோ, உங்கள் ஃபேமிலி சேஃப்டிக்கு பார்க்குறீங்களா? அப்படின்னா இந்த மாடல் வேண்டாம் சார், இது பாருங்க சார், இதில் வந்து 8 ஏர் பேக்ஸ் இருக்குது, இதில் வந்து ஆட்டோ பிரேக்கிங் இருக்குது. அந்த மாதிரி போனீங்கன்னா அதுக்கப்புறம் you don't need to speak about fuel efficiency, you don't need to speak about 0 to அதெல்லாம் வேஸ்ட் ஃபீச்சர்ஸ் அவனுக்கு பார்க்கவே இல்லை. பேக் சீட்டில் உட்கார வச்சிங்கன்னா, சீட் பெல்ட் போட்டிங்கன்னா he will buy the car. So you should understand கஸ்டமருக்கு என்ன வேணும். ஒன்லி செல் டு தான். நம்ம ஓவர் செல் பண்ணுறோம். ஆல்ரெடி அவன் வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் கூட அது வந்து வேர்பல் வாமிட்னு சொல்கிறான், வாந்தி எடுத்துகிட்டே இருக்கோம். வாந்தி எடுக்காதீங்க. அண்டர்ஸ்டாண்ட் the customer, என்ன எதிர்பார் அது வரைக்கும் கொடுங்க, he will buy. விற்கவே ட்ரை பண்ணாதீங்க. கஸ்டமரை சேவிச்சு அவனை ஜெயிக்க வைக்கிறது பண்ணுங்க. சம்டைம்ஸ் it may மீன் இந்த பிராண்ட் உங்களுக்கு சூட் ஆகல, நீங்கள் போட்டிருக்கிற ஷர்ட் வந்து ஃபிட் உங்களுக்கு சூட் ஆகல, ஆனால் பில்லிங் விட்டு போடணும்னு அங்கே ஃபோர்ஸ் பண்ணி வித்துடுறோம். அந்த தப்பே பண்ணாதீங்க. ஏன்னா ஃபோர்ஸ் பண்ணி கஸ்டமர் ஃபிட் ஆகாத ஒரு பொருள் நீங்கள் கஸ்டமருக்கு கொடுத்தீங்கன்னா அவன் இன்னைக்கு வாங்கி போயிடுவான். ஆனால் நாளைக்கு போட்டு யாராவது அவனை பார்த்து கேலி பண்ண போது, நான் அந்த கடைக்கு போனேன் ஏமாத்திட்டாங்க, அந்த பிராண்ட் ஏமாத்திட்டாங்க, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் வரும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்துட்டு இல்லை இது சூட் ஆகல, நீங்கள் இந்த பிராண்டுக்கு போங்க சொல்லும் போது என்ன நான் நினைப்பான், அடட இவ்வளோ நல்லா இருக்காங்களே, அடுத்த வாட்டி ஏதாவது தேவைப்பட்டா எனக்கு இல்லையா ஃப்ரெண்டுக்கு தேவைப்பட்டா you will recommend this brand.
ம். Yeah.
So don't lose customer by forcing a customer to buy.
ம்.
Understand customer, புரிஞ்சு அறிஞ்சு அவனுக்கு ஜெயிக்க வைக்கிறது இங்கே சேவிச்சிங்கன்னா simple. That is what is communication. ஒன்றும் அதிகமாக பண்ண வேண்டாம், just understand the customer and give what he needs.
Okay, beautiful sir. So Derby ஒவ்வொரு பிராண்ட் பின்னாடியும் ஒரு பெரிய டேக்லைன் இருக்கும், ரெஸ்பான்சிபிள் மென்ஸ் வேர். ஸோ எப்படி நீங்கள் இதை காயின் பண்ணீங்க, எதனால?
பொறுப்புணர்ச்சியான மென்ஸ் ஆடைகை பிராண்ட். இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்கிறோன்னா, ஒரு தன்னை பற்றி மட்டும் நினைக்கிறோம். நான் ஜெயிக்கணும், என்னோட ஃபேமிலி ஜெயிக்கணும், எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், எப்படி வேணாலும் போயிட்டு ஜெயிக்கலாம், எப்படி வேணாலும் Business பண்ணலாம். நான் என்ன கேட்குறேன்னா, எப்படி வேணாலும் Business பண்ணாமல் இப்படி தான் Business பண்ணோம், எப்படி வேணாலும் போயிட்டு ஜெயிக்கணும்னு சொல்லாமல் இப்படி தான் நான் ஜெயிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா உங்களால் போய் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு இருக்கிற Business சுச்சுவேஷனுக்கு, இன்னைக்கு இருக்கிற என்வாயன்மெண்ட் சுச்சுவேஷனுக்கு எந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம். ஃபாஸ்ட் ஃபேஷன் இருக்கிற போது கஸ்டமர் பாலிஸ்டர் துணி வாங்கி அது யூஸ் பண்ணி சும்மா தூக்கி விசிறி போட்டு அது லேண்ட்ஃபில்ல போயிட்டு கம்ப்ளீட் என்வாயன்மெண்டல் டிசாஸ்டர் ஆகுது. அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு பொறுப்புணர்ச்சியாக நல்ல காட்டன், வசதியான காட்டன் ஃபேப்ரிக் வாங்கி அந்த ஃபார்மருக்கு கரெக்டான ப்ரைஸ் போதா இல்லையா, ப்ரொடக்ஷன் பண்ணும் போது அங்கே இருக்கிற அந்த ஒர்க்கருக்கு கரெக்டான வேஜஸ் போதா இல்லையா, அவனுக்கு பிஎஃப் இருக்கா, இஎஸ்ஐ இருக்கா, ரெனியூபிள் எனர்ஜி ஏதாவது சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணுறோமா, நம்ம யூஸ் பண்ணுற டை வந்து மண்ணில் போகாமல் அது வந்து ரீசைக்கிள் பண்ணி அது ஏதாவது பண்ண முடியுமா, எல்லாம் பார்த்து ஒரு வசதியான ப்ராடக்ட் ஒரு 50 வாஷ் 100 வாஷ் வர மாதிரி ஒரு வசதியான ஜீன்ஸ் கொடுக்க முடியுமா, அந்த மாதிரி ப்ராடக்ட் கொடுக்குறது தான் பொறுப்புணர்ச்சியான மென்ஸ் ஆடைகள் பிராண்ட். பொறுப்புணர்ச்சி பிராண்டுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, பொறுப்புணர்ச்சி கஸ்டமருக்கு வரணும். கஸ்டமருக்கு பொறுப்புணர்ச்சி இருக்கிறது வர வைக்கிறது தான் we do all the washing. எப்படி நீங்கள் வந்து ஜீன்ஸ் வாஷ் பண்ணோம், ஒரு வாட்டி ஜீன்ஸ் போட்டால் வாஷ் பண்ணாதீங்க, 10 வாட்டி போட்டு ரிவர்ஸில் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அதுக்கு லைஃப் வரும். So we also teach the customer எப்படி வந்து பொருளை யூஸ் பண்ணோம். இது பண்ணுறதுனால எல்லாருக்கும் நல்லது, என்வாயன்மெண்ட் நல்லது. ஏன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், எனக்கும் பசங்க இருக்காங்க, அவனுக்கும் பசங்க இருப்பாங்க. நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டினா அவங்களுக்கு ஒரு நல்ல, we need to leave behind a good world. நம்ம we were blessed that we got a good world. ஆனால் இப்போ போகிற இது குளோபல் வார்மிங் போகிற விதத்தில் பார்த்தீங்கன்னா they will not have a world to live. நம்மளால் சின்னது ஏதாவது பண்ண முடியுமா? ஒரு பொறுப்புணர்ச்சியாக வாழ்க்கை வாழ முடியுமா? பொறுப்புணர்ச்சியாக Business பண்ண முடியுமா? ப்ராஃபிட் மட்டும் நோக்கி போகாமல் அடுத்தவனுக்கு கெடுதல் இல்லாமல், என்வாயன்மெண்ட் கெடுதல் இல்லாமல் Business பண்ண முடியுமா? அதுதான் பொறுப்புணர்ச்சியான மென்ஸ் ஆடைகை brand.
Okay, beautiful sir. So அப்படி பார்க்கும்போது நிறைய புத்தகங்களும் உங்களை மாற்றிருக்கோம்னு நம்புகிறோம். சஜஷஸ் ஒரு 3 புக்ஸ் நீங்கள் படித்து உங்கள் லைஃப் சேஞ்சிங் புக்னா என்ன புக் சொல்வீங்க?
Most and More by மகாத்ரியரா, என்னோட குருநாதர் மகாத்ரியரா இருக்கார். மோஸ்ட் அண்ட் மோர்னு புக் எழுதியிருக்காரு. அதில் லைஃப்பில் ஆற சின்ன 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 எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் போட்டிருக்காரு. பியூட்டிஃபுல். எந்த சாப்டர் எடுத்து பார்த்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குற ஆன்சர் அதில் இருக்கும். அடுத்தது ராபின் சர்மாவோட புக் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். So it's amazing book. That the first book that I really followed. Very very good book. The Monk Who Sold His ஃபெராரின்னு இருக்குது, பியூட்டிஃபுல் புக். மூணாவது, you can always look at this book, The Horseshoe Man. இது வந்து ஹார்ஸ்ஷூ மேன் என்னோட ஒய்ஃப் மனைவி ராக்கி கபூர் என் பற்றி எழுதியிருக்காங்க. It's a biography, என்னோட வாழ்க்கையோட பயோகிராஃபி. இந்த புக் எழுதும் போது எனக்கு படிக்க, எனக்கு புக்கில் வந்து என்ன எழுதுறாங்க சொல்லவே இல்லை.
ஓ,
ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க, உங்கள் வாழ்க்கையை பற்றி எழுதுறேன், சரியாக பிஹேவ் பண்ணு, சரியாக பிஹேவ் பண்ணு, உண்மையெல்லாம் எழுதிடுவாங்க. ஆனால் உண்மை தான் எழுதியிருக்காங்க. நீங்கள் கேட்டிங்களா கொஸ்டின்லாம், வாழ்க்கையில் எப்படி நான் ஜெயித்தேன், வாழ்க்கையில் எப்படி நான் ஃபெயில் ஆனேன், ஃபெயிலியர்லேருந்து எப்படி வெளியே வர, அது பற்றி தான் இருக்குது. அதனால தான் புக்கோட title itself, subtitle itself, A Tale from Failures to Success. ஒரு தோல்வியிலேருந்து எப்படி நம்ம வந்து சக்ஸஸாக மாற முடியும், அதில் இந்த புக்கில் இருக்குது.
ஸோ my final question, இப்போ யாராச்சும் கேட்குறாங்க, ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க கிட்ட போய் வாட்ஸ் your ஏம்னு கேட்டால் they would say நான் வந்து ஒரு 5 லட்சம் சம்பளம் வாங்கணும், எனக்கு ஒரு ஆடி ஒரு BMW car வாங்கணும், so that's my goal. So உங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியஸ் கார் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, எல்லாம். இப்போ நாங்கள் வந்து லக்ஸுரி ஓகே இதுதான் லைஃபோட ஒரு பெரிய கோல் நினைக்கிறது, already have achieved all the things. So what's your life goal?
தன்னை பற்றி மட்டும் நினைக்காம அடுத்தவன் பற்றி எப்படி நினைக்கிறது? ஏன்னா ஒரு லெவல் வரைக்கும் தான் you keep thinking about yourself. After that you need to associate. என்னால் என்ன லெகசி விட முடியும்? என்னோட லெகசி என்ன இருக்குன்னா, I want create 1000 commercially successful profitable entrepreneurs.
Okay.
நான் மட்டும் ஜெயிக்காம 1000 பேர் ஜெயிக்க வைக்கணும். ஏன்னா Business பண்ணணும்னு எல்லாரும் நோக்கி போகிறாங்க, எப்படி Business பண்ண தெரில. வாங்க, நான் Franchise கொடுக்குறேன். So I want create 1000 commercially successful entrepreneurs by franchising Derby Jeans community globally, having a store in every fashion capital, e-commerce supply to every country in the world, thereby putting India on the fashion map of the world with $1 billion turnover and EBITDA profit of 25% by March 31st, 2035.
ம் ம் ம்
இன்னொரு 11 வருஷத்துல ஒரு பில்லியன் டாலர் எம்பையர் கிரியேட் பண்ணிட்டு, அந்த பில்லியன் டாலர் எம்பையரோட ப்ராஃபிட்ஸ் யூஸ் பண்ணி create a brand that makes India proud. 1000 பேருக்கு வந்து ஒரு Entrepreneur மாற்றணும், அட்லீஸ்ட் 1,00,000 பேருக்கு வந்து ஒரு வேலை கொடுக்கணும். அதுதான் என்னோட நோக்கம், அதுதான் என்னோட goal, vision.
Okay, ரொம்ப அழகாக சொன்னீங்க sir. Alright and fantastic. So நீங்கள் சொல்கிற விஷயத்தோட இந்த இன்டர்வியூ முடிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை, love you sir.
Loving you so much.
Yes, thank you so much.
Thank you. Love you too.
Hola! Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.